எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலனை கொடுக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இப்போது நீங்கள் எல்லாருமே ரொம்ப முக்கியமாக வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த பலன் அப்படிங்கிறத எதை அடிப்படையாக வச்சு நம்ம சொல்கிறோம். அதாவது தமிழ் மாதம் அப்படிங்கிறது பிறக்கிறது அப்படின்னா ஒரு மாதத்தில், அதாவது ஒரு கட்டத்திலேருந்து ஒரு கட்டத்துக்கு வந்து சூரியன் அப்படிங்கிறது நகர்கிறது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஒரு கட்டத்தில் வந்து முப்பது நாள் அப்படிங்கிறது இருப்பார். அப்போ முப்பது நாள் அப்படிங்கிறது கடந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து சூரியனோட நகர்வு அப்படிங்கிறது போனதற்கு பிறகு ஒரு புதிய மாதம் அப்படிங்கிறது பிறக்கிறது, தமிழ் மாதம் அப்படிங்கிறது பிறக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதை அடிப்படையாக வச்சு தான் வந்து மாத பலன் அப்படிங்கிறத சொல்கிறோம். இப்போது ஒரு நாள் அப்படிங்கிறது வந்து நட்சத்திரத்தை வச்சு நம்ம சொல்லுவோம். நட்சத்திரத்தை வச்சு சொல்லக்கூடாது. ஒரு நாள் அப்படிங்கிறது ஒரு திதியை வச்சு தான் சொல்லணும். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு திதியை வச்சு தான் ஒரு நாளை வந்து கால்குலேட் பண்ணணும். இங்கே நம்ம வருஷம் அப்படிங்கிறத எதை அடிப்படையாக வச்சு கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா குருவை வந்து அடிப்படையாக வச்சு கால்குலேட் பண்ணலாம். அப்புறம் வந்து வருஷ கிரகங்கள்னு சொல்லுவோம். குரு அப்படின்னு வருஷ கிரகம், சனி அப்படின்னு ரெண்டரை வருஷம் இருப்பார், ராகு கேது அப்படின்னு ஒன்றரை வருஷம் இருக்கும். இப்போ எல்லாருக்குமே தெரியும் தான், அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் அது. இப்போது குரு அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதக கட்டத்தில் எங்கே இருக்கிறாரு, உங்களுடைய பிறப்பு ஜாதக கட்டத்தில் எங்கே இருக்கிறாரு, இப்போ கோச்சாரத்தில் குரு எங்கே இருக்கிறாரு, உங்களோட பிறப்பு ஜாதக கட்டத்தில் சனி எங்கே இருக்கிறாரு, இப்போ கோச்சாரத்தில் எங்கே இருக்கிறாரு, உங்களோட பிறப்பு ஜாதக கட்டத்தில் ராகு கேது எங்கே இருக்குது, இப்போ வந்து கோச்சாரத்தில் ராகு கேது எங்கே இருக்குது, இதை அடிப்படையாக வச்சு தான் இந்த புத்தாண்டு பலன் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்கும் பொழுது மேஷ ராசிக்காரங்களுக்கு மூன்றாம் வீடு அப்படிங்கிற மறைவு ஸ்தானத்தில் குரு இருக்கார். அதாவது மிதுனத்தில் வந்து குரு இருக்கிறாரு. மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருடம் ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு கடகராசிக்கு வந்து பயிற்சி ஆவார். புரியுறதுங்களா? அப்போது இந்த வருஷ பலன் அப்படிங்கிறத மேஷ ராசிக்காரங்களுக்கு இல்லை, எல்லா ராசிக்காரங்களும் எப்படி பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜூன் மாதம் வரை ஒரு பலன் அப்படிங்கிறது இருக்கும், ஜூன் மாதத்திற்கு பிறகு ஒரு பலன் அப்படின்னு இருக்கும். அப்போ வந்து ரெண்டாக வந்து டிவைட் பண்ணி தான் இந்த பலன் அப்படிங்கிறத பார்க்கணும். சரிங்களா? அதே போல் இப்போ சனி அப்படின்னு வக்கரமாக இருக்கிறார் இல்லையா? சனி அப்படின்னு வக்கரமாகி ஆரம்ப காலகட்டத்தில் ஆரம்பத்தில் வந்து சனி அப்படிங்கிறது எங்கே இருக்கிறாருன்னா கும்பத்தில் இருக்கிறாரு. கும்பத்திலிருந்து மார்ச் மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு சனி அப்படிங்கிறது பயிற்சியாகி, பயிற்சி கிடையாது, வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது ஆவார். அந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது ஆகும்பொழுது மறுபடியும் வந்து அவர் வந்து மீனத்துக்கே வந்துடுவார் இல்லையா? அப்போ மீனத்துக்கு வந்து சனி அப்படிங்கிறத வச்சு நம்ம பலன் அப்படின்னு பார்க்கணும். ராகு கேது எங்கே இருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா ராகு கேது அப்படிங்கிறது கும்பத்தில் வந்து ராகு இருக்கிறாரு. அதே போல் கேது அப்படிங்கிறது சிம்மத்தில் இருக்கிறார். இது எல்லாருக்குமே தெரியும். இந்த கிரகங்களை வந்து அடிப்படையாக வைத்து தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசினருக்கும் பலனாக வந்து நம்ம சொல்ல போகிறோம் அப்படிங்கிறத தான் நீங்கள் முன்னாடி வந்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு ஏழாம் வீடு அப்படிங்கிற கேந்திர ஸ்தானத்துல இருந்து ராசியை பார்ப்பது அப்படிங்கிறது மிகவும் பலம். அப்பொழுது குடும்பத்தில் வந்து நல்ல ஒரு மகிழ்ச்சி, நல்ல ஒரு சந்தோஷம் அப்படின்னு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது உடன் பிறந்தவர்களோடு இருந்தாலும் கூட பெரிய ஒரு பாதிப்பு அப்படிங்கிற விஷயத்த உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்காது. ஆனால் அவர்கள் என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரு கவலையை மட்டும் விட்டுட்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்த்து வாழ்ந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. பொருளாதாரம் அப்படிங்கிற விஷயத்தில் இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல ஒரு மேம்பாட்டான ஒரு நிலையை நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். புதிய தொழில் தொடங்குவதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுடைய ஜாதகத்துக்கு அதிகம். அதாவது நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், ஒருத்தருக்கு கீழே கை கட்டி வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் அப்படிங்கிற விஷயம் கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபராக இருக்கீங்க அப்படின்னா ஒரு தொழில் அப்படிங்கிறத நீங்கள் தொடங்கணுங்கிற எண்ணம் உங்களுடைய ஜாதகத்துக்கு வந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் தொடங்குவதற்குண்டான வாய்ப்பு உங்களோட ஜாதகத்தில் இருக்குது. அதே மாதிரி ஒரு பிஸ்னஸ் அப்படிங்கிறத எக்ஸ்பான்ஷன் அப்படிங்கிறத பண்ணலாம். ஒரு புது வெஞ்சர் அப்படிங்கிறது கிரியேட் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள் உங்களுடைய ஜாதகத்துக்கு அதிகம் அப்படிங்கிறத சொல்ல முடியும். தியாகம் என்ற வார்த்தைக்கு உங்களை தான் வந்து எக்ஸாம்பிளாக வந்து சொல்லணும். மற்றவங்களுக்காகவே வாழக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு இது நாள் வரைக்கும் கொடுத்துருக்கோம். உங்களுக்காகவும் வாழக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது ஆரம்பித்ததற்கு பிறகு நீங்கள் கொஞ்சம் ஃபீல் பண்ணுவீங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும். கடன் அப்படிங்கிறது இருந்தாலும் அந்த கடன் அப்படிங்கிறத அடைவதற்குண்டான அந்த வாய்ப்பு அப்படிங்கிற விஷயம் ஆரம்ப காலகட்டத்திலேயே இருக்குது. அதாவது இந்த வருஷம் தொடங்கும் பொழுதே உங்களோட கடன் பிரச்சனை அப்படிங்கிற விஷயம் படிப்படியாக குறையும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி உங்கள் ஜாதக அமைப்பின்படி உங்களுடைய ஜாதகத்துக்கு நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு நினச்சிக்கிங்களேன், படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்கன்னா கல்வியை தாண்டி மற்ற இலக்கியங்களில் வந்து ஆர்வம் அப்படி விஷயம் வரும். இந்த பேச்சு போட்டி அப்படிங்கிற விஷயத்துல ஆர்வம் அப்படிங்கிற விஷயம் வரும். மற்ற விஷயங்களை நீங்கள் வந்து கலந்து கொள்வது கூட உங்களோட வாழ்க்கைக்கு ரொம்ப சிறப்பானதாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்துக்கு வந்து இந்த குரு பார்வை அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு கிடைக்குது அப்படிங்கிறதுனால இந்த குரு பலம் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் திருமணம் அப்படின்னு கைகூடி வருவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அது காதலித்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் பெற்றோரோட சம்மதத்தோட திருமணம் பண்ணணுங்கிற எண்ணம் இருக்கும். அந்த பெற்றோரோட சம்மதத்தோட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருமணம் அப்படின்னு முடிவாவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற சொல்லலாம். காதல் அப்படிங்கிறது கை கூடுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற சொல்லலாம். அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் சற்று அதிகமாகவே உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்கும். அதாவது நிதிநிலை அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு சீராகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது உங்களுடைய ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. அதாவது மற்றவங்க என்ன நினைப்பாங்க, மற்றவங்க என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறதுக்காகவே உங்களோட வாழ்க்கை அப்படின்னு போயிடும். அதை மாதிரிலாம் யோசிக்காமல் உங்களுக்காக நீங்கள் வாழ்வதற்குண்டான முயற்சியை வந்து இந்த காலகட்டத்தில் எடுத்து வச்சிங்க அப்படின்னா அது ஒரு பெரிய ஒரு நன்மை அப்படிங்கிற விஷயத்தை உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்களுடைய ஜாதகத்துக்கு ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து உங்கள் ஜாதகத்துக்கு குரு தான். அவர் வந்து ஏழுல இருந்து ஆரம்ப காலகட்டத்தில் ராசியை பார்ப்பது பலம். ஜூன் மாதத்திற்கு பிறகு அந்த குரு அப்படிங்கிறது பயிற்சி ஆனதற்கு பிறகு உங்களுடைய பன்னெண்டாம் இடத்திற்கு அந்த குரு பார்வை அப்படிங்கிற விஷயம் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் போயிட்டு வரலாம். இரண்டாம் இடத்துக்கும் குரு பார்வைங்கிறது கிடைக்கும். நிதிநிலை அப்படிங்கிறது சீராகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். ஆனால் நீங்கள் ஒரு செயலை செய்யணும்னு நினச்சிங்கன்னா யோசிச்சுக்கிட்டே இருந்தால் உங்களால் அந்த செயலை செய்யவே முடியாது. புரியுறதுங்களா? நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இல்லாமல் நீங்கள் வந்து முயற்சியை எடுத்து முன் வச்சிங்கன்னா அது வந்து உங்களுக்கு சக்ஸஸ் அப்படிங்கிறது நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். நல்ல ஒரு சுகபோக வாழ்க்கை அப்படிங்கிறத அனுபவிக்கக்கூடிய தன்மை அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு உண்டு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் சொந்த வீடு வாங்குவதற்குண்டான ஒரு அடித்தளம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதுக்குண்டான முயற்சியாவது இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதாவது இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து ஒரு உயர்கல்வி அப்படி விஷயம் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் பண்ணலாம். ஒரு மெடிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு அப்படிங்கிற விஷயத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும். ஆனால் உங்களுடைய ஜாதக அமைப்பின்படி நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் பண்ணுறது தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகவும் சிறப்பு அப்படிங்கிற விஷயத்த சொல்ல முடியும். இது வரைக்கும் எதுவுமே பண்ணலை சார், இப்போ தான் நான் வந்து புதுசாக ஒரு விஷயத்தை தொடங்க போகிறேன் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு சரியான ஆண்டாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்களுடைய ஜாதக அமைப்பின்படி நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு மட்டும் அடிக்கடி வந்து போயிட்டு வந்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸ் அப்படிங்கிற விஷயத்த உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்கும். அதே போல் எப்பொழுதுமே எந்த ஒரு இடத்துலையுமே உங்களுக்கு ப்ரையாரிட்டி அப்படிங்கிற விஷயம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களோட வேலைக்கு நீங்கள் ப்ரையாரிட்டி அப்படிங்கிற விஷயம் கொடுக்கணும் அப்படின்னு நினைங்க. ஏன்னா நீங்கள் எப்பொழுதுமே உங்களை வந்து முன்னிலை வச்சு ஒரு செயல் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்கும். அந்த மாதிரி செய்யறதை காட்டிலும் உங்களோட வேலையை வந்து முன்னிலையாக வச்சு இந்த வேலைக்கு நான் இருக்கேன், இந்த வேலை என்னால் நடக்குது அப்படிங்கிறத விட இந்த வேலை அப்படிங்கிறது பர்ஃபெக்டாக நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நீங்கள் முன்னெடுத்து செயல்பட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஆரம்ப காலகட்டத்தில் உங்ககிட்ட வேலை செய்கிறவங்களால சில பிரச்சனைகள் அப்படி வந்தாலும் கூட அது வந்து ஜூன் மாதத்திற்கு பிறகு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். மேஜரான இம்பாக்ட் அப்படிங்கிற விஷயம் உங்கள் கூட வேலை செய்கிறவங்களால வரவே வராது அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்களோட பாதத்தில் சில பிரச்சனைகள் அப்படி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த வாக் பண்ணுறது, இந்த ஃபிசிக்கல் ஒர்க் அவுட் அப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. உங்களோட ஃபிசிக்கல் ஹெல்த் அப்படிங்கிறத காட்டிலும் உங்களோட மென்டல் ஹெல்த் அப்படிங்கிறது பாதிப்படைகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த யோகா, மெடிடேஷன், தியானம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரொம்ப சிறப்பான ஆண்டாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. சரிங்களா?
இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். ரொம்ப முக்கியமான ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள், நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், double nine six two four one double zero five eight. நன்றி, வணக்கம்.